கிராம உதவியாளர் வேலைக்கான விண்ணப்பத்தை வந்து நம்ம இப்போ எப்படி நிரப்பணும்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தூத்துக்குடி மாவட்டம். இதே இதுதான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்கும். நம்ம வந்து இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நிரப்பி நம்ம வந்து இது பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா விண்ணப்ப எண், அதில் வந்து 1/2025ன்னு எழுதிக்கணும். டேட்டு நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டை வந்து போட்டுக்கோங்க. என்றைக்கு கொண்டு சமர்ப்பிக்க போகிறீங்களோ அந்த டேட்டை போட்டுக்கோங்க. இப்போ வந்து விண்ணப்பதாரரோட பெயர் தமிழில் எழுத சொல்லியிருக்கு. அப்போ அதை வந்து தமிழில் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கிலீஷில் நம்மளோட நேம் எழுத சொல்லியிருக்கு, அதையும் கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது ஆதார் எண் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் எண்ணையும் வந்து அதையும் வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது தந்தை இல்லை கணவர் பெயர். தந்தைனா தந்தையின் பெயர்னு எழுதிக்கோங்க. கணவர்னா அந்த இதை வந்து இது பண்ணிக்கோங்க. அடுத்தது வயது, எத்தனை வயதோ அதை எழுதிக்கோங்க. அடுத்தது பாலினம், ஆணா பெண்ணான்னு எழுதிக்கோங்க. இதில் தற்போதைய ஃபோட்டோ எடுத்ததை வந்து ஒட்டிக்கோங்க. அடுத்தது கல்வி தகுதி மற்றும் இதர தகுதிகள். விண்ணப்பிக்கும் கிராமம், நீங்கள் எந்த கிராமமோ அந்த கிராமம் எழுதிக்கணும். விண்ணப்பிக்கும் வட்டம், உங்களுடைய வட்டம் வந்து என்னதோ அதை வந்து எழுதிக்கோங்க. இப்படி அடிச்சுலாம் எழுதக்கூடாது. விண்ணப்பதாரர் நீங்கள் ரெண்டு கிராமத்துக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இப்படி அடிச்சுட்டுலாம் எழுதக்கூடாது. ரெண்டு ஃபார்மில் வந்து எழுதிக்கலாம். இப்போ வந்து எழுதியாச்சா? அடுத்தது விண்ணப்பதாரர் நாளது தேதியின்படி விண்ணப்பிக்க வட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும். நம்ம இப்போ எழுதிட்டுருக்கலாம். விண்ணப்பம் வந்து அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து அந்த ஊரில் வசித்தவங்களா இருக்கணும். இருப்பிட சான்றெல்லாம் கேட்பாங்க. அதனால் இப்போ கரெக்டாக நம்மளோட முகவரியை வந்து எழுதிக்கோங்க. அதில் எழுதிட்டு அப்புறம் நம்மளோட அஞ்சல் எண், பின்கோடு அதாவது அதையும் எழுதிக்கோங்க. இப்போ இருப்பிட சான்று கண்டிப்பாக நம்ம இணைக்கணும். அதனால் இருப்பிட சான்று வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுடைய தொலைபேசி எண் அதை வந்து கொடுத்துக்கலாம். அப்புறமா மின் அஞ்சல் எண், மெயில் ஐடியை வந்து அதுவும் கொடுத்துக்கோங்க. தேசியம் இந்தியா, இந்தியன். அடுத்த மதம் வந்து என்ன மதமோ அதை எழுதிக்கோங்க. ஜாதி, உங்களோட ஜாதி எழுதிக்கோங்க. ஜாதி சான்றிதழும் வந்து கண்டிப்பாக இணைக்கப்படணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு கொடுக்குறனால கண்டிப்பாக வந்து ஜாதி சான்றிதழும் வந்து நம்ம இது பண்ணிக்கணும். அடுத்த கல்வி தகுதி, அதில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை எழுதணும். 10th பொது தேர்வு மதிப்பெண் வந்து கண்டிப்பாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். சரியா? நகல் எல்லாமே நகல் தான்.
அப்புறமா வந்து காவல்துறை ஏதாவது குற்றம் உங்கள் மேலே இருந்துச்சுன்னா அந்த விபரம் எழுதணும், இல்லைன்னா இல்லைன்னு எழுதிக்கலாம். இப்போ வாகனம் ஓட்டும் திறன், அதாவது உங்களுக்கு மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுற திறன் இருந்துச்சுன்னா ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. போட்டுட்டு அதை வந்து எழுதணும் கட்டத்துக்குள்ளே. ஆம்னா ஆம்னு எழுதணும். டிக் பண்ணிவிட்டு எழுதுறதையும் வந்து ஆம்னா ஆம்னு எழுதிக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு எழுதிக்கணும். இப்போது 13வதா வந்து இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுநராக இருந்தால் உரிமம் வச்சுருக்கீங்களான்னு கேட்டிருக்கு. ஆம்னா ஆம்னு எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதிடணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம 12ல் ஆம்னு தெரிவிச்சிருந்தோன்னா ஓட்டுநரோட உரிமம் நகல் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். சரியா? அந்த நகலை இணைச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உரிமை, அந்த ஓட்டுநர் உரிமை எண்ணையும் வந்து இதில் எழுதிக்கோங்க. அடுத்தது முன்னுரிமையில் வந்து என்னென்னா விண்ணப்பதாரர் வந்து ஆதரவற்ற விதவையா, இல்லைன்னா இல்லைன்னு எழுதிக்கோங்க. முன்னாள் இராணுவத்தினரா, இல்லை, அப்போ இல்லைன்னு எழுதிக்கோங்க. மாற்றுத்திறனாளியா, ஆம்னா ஆமும், இல்லைன்னா இல்லை. மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எந்த சதவீதம்னு நமக்கு கொடுத்துருப்பாங்களா அந்த இதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரியா, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க, டிக்கும் போட்டுக்கணும். கலப்பு திருமணம் செய்தவரா, இல்லை. கொரோனா தொற்றினாலோ இதர காரணங்களாலோ பெற்றோர் இருவரை இழந்த இளைஞர் மகன் மகளா, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கோங்க. 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி பயின்றவரா, ஆம்னா ஆம்னு போட்டுக்கோங்க. அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இதர முன்னுரிமை பெற்றவரா, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. இப்போ 22ல் ஆம் என தெரிவித்திருந்தால் வர்த்தகங்களில் டிக் செய்துவிட்டு ஆம் இல்லை என்று இறுதியில் உள்ள கட்டத்தில் எழுதவும்.
உரிய கட்டத்தில்
முன்னுரிமை கோரப்படும் இடங்களுக்கு உரிய சான்றுகளில் நகல் இணைக்கப்பட வேண்டும். என்னென்ன இது வந்து நீங்கள் ஆம்னு கொடுத்துருக்கீங்களோ அதுக்குள்ள சான்றெல்லாம் வந்து கண்டிப்பாக இணைச்சிடணும். கலப்பு திருமண தம்பதியரில் ஒருவர் ஆதி திராவிடர் அல்லது பழங்குடி இனத்தவராக இருக்க வேண்டுமா. உரிய சான்றுகள் இணைக்கப்படாத பட்சத்தில் விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும். அதனால் உங்கள்கிட்ட இருக்க இதில் நீங்கள் ஆம்னு போட்டிருக்க சான்றுகள் எல்லாமே மோஸ்ட்லி வந்து இணைச்சிருங்க இது கூட. இப்போ உறுதிமொழி, இப்போ இடம் வந்து என்ன இடமோ அந்த இடம் போட்டுக்கோங்க. நாள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்டு, உங்களோட சைன் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம கிராம உதவியாளருக்கான ஃபார்மு ஃபுல்லாக நிரப்பியாச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த அடித்தல் திருத்தல்லாம் எதுவும் இல்லாமல் எழுதுங்க. நீங்கள் 2 ஊருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா 2 ஃபார்ம் வந்து இது பண்ணுறது பண்ணி தான் கொடுக்கணும். அதே மாதிரி இதை எங்கே நிரப்பி கொண்டு கொடுக்கணுன்னா வட்டாட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கணும். பிளாக் ஆஃபீஸுன்னு சொல்லுவாங்களா, அங்கே கொண்டு கொடுக்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.